ஞானசம்பந்தர் ஒரு குழந்தை. அது சொல்வதற்கு பலது இருக்கிறது. என்னுடைய நேரக்கணக்கு தெரியாமல் நான் திகைக்கிறேன். ஞானசம்பந்தர் ஒரு குழந்தை. என்ன செய்கிறார்? இன்றைக்குத்தானே நாங்கள் சொல்லுகிறோம், இந்த ஜாதி வேறுபாடுகள் எல்லாம் சமயம் தந்து விட்டது, சமயம் தந்து விட்டது என்று ஒரு குற்றச்சாட்டு. ஒருவருக்கொருவர் ஜாதி வேறுபாடுப்பதும், ஒருவர் ஒருவரை தாழ்த்துவதும், ஒருவர் ஒருவரை வீழ்த்துவதும் தம் சமயத்தாலே வந்தது என்று சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன இப்பொழுது பிரச்சனை என்றால், நல்லவற்றுக்கு தீய வகையிலே வியாக்கியானம், தீயவற்றுக்கு நல்ல வகையிலே வியாக்கியானம். இன்றைக்கு பல பேர் என்ன சொல்கிறார்கள்? ராமன் கெட்டவன், ராவணன் மெத்தத்தரம் என்கிறார்கள். எனக்கு அது புரியவில்லை. நல்லவற்றுக்கு தீயான விளக்கம் சொல்வது, தீமைக்கு நல்லதான விளக்கம் சொல்வது. இங்க பாருங்க, சாதி வேறுபாடுகள் என்று சொல்லுகிறோமே, ஞானசம்பந்தர் பிராமணர். அப்ப எல்லாம் சரியா தான் இருந்திருக்கும் போல இருக்கு, நாம தான் கெடுத்துட்டோம். அவர் பிராமணர், அவர் தந்தையார் ரொம்ப ஆசாரம் பார்க்கிற பிராமணர். அதனால தான் குளிச்சுட்டு எழும்பி வந்து பிள்ளையோட வாயில பாலை கண்டோன்னே இது ஆரோ பால் கொடுத்துட்டு போயிட்டான் பிராமண பிள்ளைக்குன்ட்டு பிள்ளைக்கு அடிக்க போனார். உங்களுக்கு அந்த கதை தெரியும். அப்பதான் ஆறா உனக்கு பால் தந்ததுன்னு தடி தூக்கி அடிக்க போனோன்னே அவர் காட்டுச்சு, தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி என்று பாடி செல்லவா. அப்பதான் சிவபெருமானே வந்துட்டார். அடேப்பா, இவன் அந்த கிழவன் அடிச்சிட போது இந்த பிள்ளைக்குன்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆசாரம் பார்க்குற, ஒழுக்கம் பார்க்குற, சீலம் பார்க்குற குடும்பத்திலே வந்தவர் ஞானசம்பந்தர். பிறகு நீ சாதியை தானே சொல்கிறாய் என்று நீங்கள் நினைப்பீர்கள். நான் அதை சொல்லவில்லை. ஊர் ஊராக போகிறார். ஒரு இடத்துல போகிற பொழுது இவர் நன்றாக பாடுவார். அது இந்த பிராமணர் குலத்துக்கு பாட வருகுது, அது தொடர்ந்து பேணுகிறதாலே வருகுது, மற்றவர்களுக்கு வராதென்று இல்லை. பாடியிருப்பார் போல இருக்கு சம்பந்தன். அந்த பக்கத்திலே கொஞ்சம் தூரம் இருந்து ஒருத்தர் இந்த பிடில் வாசித்தார், யாழ் வாசித்தார். திரும்பி பார்த்தா ஒருத்தர் நிற்கிறார். அவர் பக்கத்தில் மனைவி மதங்க சூடாமணின்னு அந்த அம்மாவுக்கு பேர். இவருக்கு பேர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர். இவருக்கு வேலை யாழ் வாசிக்கிறது. யாழ் வாசிக்கிறேன்டா இப்போ நீங்கள் யாழை விட்டுருங்க, வயலின் வாசிக்கிறேன்னு நினைங்க. இவர் பாடினோன்னே அந்த பாட்டை அப்படியே ஞானசம்பந்தர் வயலினில் வாசித்தார். அந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணர் வாசித்தார். ஞானசம்பந்தர் திரும்பி பார்த்தார், இதாரா இவர் நல்லா வாசிக்கிறாருன்னு திரும்பி பார்த்தா அவர் உங்கள் ஓரமாக வெளியில் நிற்கிறார். ஞானசம்பந்தர் அவரை கூப்பிடுங்க என்றார். இல்லையா, நாங்கள் கோயிலுக்குள்ளே வரப்படாது, அந்த காலத்தில் இருந்த பிரச்சனை, வரக்கூடாது. இல்லை நீங்கள் வாங்கன்று ஞானசம்பந்தர் கூப்பிட்டுருப்பார். கூப்பிட்டோடனே தயங்கி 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 திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் அந்த அம்மாவும் வந்தார்கள். தாழ்த்தப்பட்டவர்கள். இவ்வளவு அழகாக பாடுகிறீர்களே, இவ்வளவு அழகாக வாசிக்கிறீர்களே, இன்னும் கொஞ்சம் வாசிங்கன்னு கேட்டார்.
இதை இவர் வாசிச்ச உடனே சம்பந்தருக்கு பிடிச்சிட்டுது. என்ன சொன்னார்? இனிமேல் நாங்கள் தனித்தனியே இப்படி போக வேணாம், சேர்ந்தே போவோம் என்றார். போவியா இன்றைக்கு போவியா? இப்படி ஒரு உயர்குலத்தில் பிறந்தவன் அவன் வயலின் வாசிக்கிறான், பாடா சேர்ந்து வாசி பாடுவோம் என்று சொல்றதுக்கு எத்தனை பேர் தயாராக இருக்கிறாய்? தயாராக இருந்தால் இந்த திருமுறைகளை தூக்கி கடலில் கொட்டு. இந்த தயார் நிலை வந்து விட்டதா? சிவபெருமானே சொன்னதா பாடுறார் ஐயா சேக்கிழார். இந்த யாழ் இருக்கிறதே, இந்த நரம்பை இழுத்து கட்ட வேணும், இழுத்து கட்ட வேணும். இழுத்து கட்டிட்டு அது வாசிக்கிற பொழுது நிலத்தில் இருந்து வாசித்தால் அந்த அந்த வாசிக்கிறவரோட உடம்புல நிலத்தினுடைய குளிர் ஏறினா அந்த குளிர் கைவழியாக வந்து யாழ் நரம்புல பிடிச்சா யாழ் நரம்பு விட்டு கொடுத்துரும், சுரம் சரியாக வராது. இதெல்லாம் பெரிய விஷயம். நிலத்தில் இருந்து வாய்ச்சா அதான் ஒரு துண்டு போட்டு வாசிக்கிறது. நிலத்தில் இருந்து வாய்ச்சா அந்த குளிர் மெல்ல மெல்ல ஏறி கைவழியாக வந்து நரம்புல பிடிச்சு நரம்பை தளர பண்ணிவிடும், சுரம் வராது. அண்மையில் தான் நான் ஒரு ஒரு இவர் நான் நல்லா சமைப்பேன் என்று சொன்னபடியாக ஒன்று சொல்லுகிறேன். எனக்கு இந்த சமையல், எனக்கு இந்த யூடியூப்களில் பார்க்குறதுண்டா ஒன்று இந்த இலக்கியம் பேச்சு பார்க்க வேணும், இல்லாட்டி சமையல் பார்க்க வேணும். அதனாலே நான் சமையலை ரொம்ப ரசித்து பார்ப்பேன். ஒரு வயதான ஒரு பாட்டி சொன்னார்கள், அது அவர் சொன்னதை சொல்கிறேன். அவ பாட்டி, அவ தன்னுடைய பாட்டியை பற்றி சொல்லுகிறார். அந்த பாட்டி தன்னுடைய பாட்டி சொல்வாராம், இந்த மாவை அரைக்கிற பொழுது கை வச்சு அரைக்கப்படாதுன்னு வாராம். கை வச்சு அரைச்சால் அந்த கைச்சூடு பட்டு மாவு நாங்கள் நினைக்கிறத விட முன்னால் புளிச்சிருமாம். இப்படி ஒரு நூதனம் பார்த்து வாழ்ந்திருக்கிறார்கள். கைச்சூடு பட்டு கையை வச்சு மாவை செய்கிற பொழுது செய்தால் கை வைக்கப்படாது, அதை கவனமாக செய்ய வேணும் என்று சொன்னதாக அந்த அம்மா சொன்னது எனக்கு நான் பார்த்து ஆச்சரியப்பட்டேன். அப்போ தான் நான் நினைச்சேன், அப்போ அந்த கைச்சூடு பட்டே மா புளிக்குதுண்டா நிலத்தில் இருந்தால் யாழ் பழுதாகும் தானே. இவர் போனார், நிலத்தில் வெளியில இருந்து வாச்சார். சிவபெருமான் கூப்பிட்டார் கொஞ்சம் பேரை, இங்கே வாடா போய் அவரை உள்ளுக்கு கூப்பிடு. நம்ம சமயம் ஒன்றும் தாழ்ந்தது இல்லையா, தாழ பண்ணி விட்டார்கள் சில பேர். கூப்பிடு அவனை உள்ளுக்கு, இங்கிருந்து வாசிக்க சொல்லு. சரி என்று அவர் நிலத்திலிருந்து வாச்சார். உடனே திருப்பி கூப்பிட்டார் சிவபெருமான், இங்கே வாங்கடா, என்னடா அறிவு கட்டு வயலின் வாசிக்கிறவரை நிலத்திலிருந்து வாசிக்க விட்டிருக்கிறீர்கள், அவருக்கு பொற்பலகை கொண்டு வந்து போடு, மரப்பலகையும் இல்லை பொற்பலகை கொண்டு வந்து போடு, அதில் இருந்து வாசிக்கட்டும் இருந்து வாச்சார் என்று பெரிய புராணத்தில் சேக்கிழார் எழுதுகிறார். யாருக்கு எழுதுகிறார்? சிவபெருமானுக்கு சம்பந்த கதை எழுதுகிறாரா? நமக்கு புத்தி சொல்றார், இப்படி வாழடா என்று சொல்லுகிறார். வாழ்ந்தோமா நாங்கள்?
அதை விட பெரிய விஷயம், சம்பந்தர் பிறகு கூட்டி கொண்டு போகிறார். திருநீலநக்கர் என்ற ஒரு அடியார் வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போகிறார். நான் நினைக்கிறேன் அவரும் பிராமணரோ என்னவோ தெரியவில்லை. சம்பந்தர் வந்தால் தெரியாதா, அவருக்கு பின்னால் ஒரு கூட்டம் வரும். பக்தர்கள், ரசிகர்கள், அவர் பாட்டு கேட்கிறவர்கள் எல்லாரும் கூட்டமாக வந்துட்டார்கள். கூட்டத்தில் கூட்டமாக வருகிற பொழுது இந்த திருநீலகண்டருக்கும் அவருடைய மனைவிக்கு, திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கும் அவருடைய ரெண்டு திருநீலகண்டர், நான் சொல்கிறது திருநீலகண்ட யாழ்ப்பாணரே, அவருக்கும் மனைவிக்கும் மனதுக்குள்ளே கொஞ்சம் கூச்சம் இருந்திருக்கும். இது பிராமண வீடு, அங்கே நம்ம போகலாமான்ட்டு அதுகள் கொஞ்சம் பின்தங்கிட்டார்கள். அவர்கள் பின்தங்கினா இதை ஞான சம்பந்தர் கவனிக்கல, கூட்டம் கூட இடிச்சு கொண்டு போய் ஏற்றிடுறான். நான் எனக்கே அது நடக்குது, நான் ஏறாமலே காரில் ஏற்றிடுறார்கள். அப்போ அப்படி கொண்டு போய் தள்ளி விட்டு ஞானசம்பந்தர் உள்ளே போயிட்டார். அதை கவனிக்கையில் அந்த சனத்துக்கிடையிலே அங்கே போனால் யாகசாலை கொஞ்ச நேரத்தில் திரும்பி பார்க்கிறார் ஞானசம்பந்தர், திருநீலகண்டரையும் மனைவியையும் காணவில்லை. உடனே சொன்னார், அவர்களை உள்ளே கூப்பிடுங்கள் என்றார். நம் இனம் அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறது, நம் சமயம் அப்படித்தான் சொல்லி தந்திருக்கிறது. இதை சொல்லுவார் இல்லை, என்னமோ சமயம் ஏதோ குற்றம் செய்வதற்காகவே வந்தது என்பது போல சொல்லி கொண்டிருக்கிறார்கள். உள்ளே கூப்பிடுங்கள் என்றார். திருநீலகண்ட யாழ்ப்பாணரையும் மனைவியையும் கூப்பிட்டு கொண்டு உள்ளுக்கு வந்து என்ன செய்தார்கள்? அந்த காலத்திலே வீடுகளிலே நித்திய ஓமகுண்டம் இருக்கும், நிரந்தரமாக ஓமம் வளர்ப்பார்கள். அப்படி ஓமம் வளர்த்த குடும்பங்களிலே ஒரு காலத்திலே இந்த எங்கே வடநாட்டிலே இந்த இது வெடித்து விஷவாயு பரவிச்சதே, அது எந்த ஊர்? போபால். போபாலிலே ஒரு கிராமம் மட்டும் அழிய இல்லை என்று எழுதி நான் படித்தேன். என்னவென்றால் நித்திய ஓமம் வளர்க்கிற அந்த வீடுகளுக்குள்ளே இந்த விஷவாயு பூரவில்லையாம். எனக்கு உண்மையா பொய்யா தெரியாது, படித்ததை தான் சொல்லுகிறேன். அப்படி இருந்திருக்கும். நித்திய ஓமம் வளர்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த ஓம குண்டத்துக்கு பக்கத்திலே பெட் போட்டு படுக்க வச்சார். ஆரே திருநீலகண்ட யார் தாழ்த்தப்பட்டவர் என்று கருதினாரோ அவரை பக்கத்தில் வச்சு படிக்க வச்சார், இதில் படுக்க வச்சார். சேக்கிழார் என்ன எழுதினார் தெரியுமா? அவர்கள் ரெண்டு பேரும் வந்து படுத்த உடனே அந்த ஓமாக்கினி வலஞ்சுளித்து எரிந்தது என்று எழுதுகிறார். சேக்கிழார் கொடுக்குற அங்கீகாரம் சார். முதல் சிவபெருமான் கொடுத்த அங்கீகாரம் சொன்னேன், பொற்பலகை போடு என்றார். இப்போ சேக்கிழார் சொல்றார், சும்மா விட்டுருக்கலாம் தானே, படுத்துட்டார் என்று எழுதியிருக்கலாம். அவர் சொன்னார், அவர் வந்து படுத்தோனே அந்த ஓமாக்கினி வலஞ்சுளித்து மேலெழுந்தது என்று எழுதுகிறார். அது கடவுள் அங்கீகரிக்கிறாராம், அவனை படுக்க வச்சது சரிதான் என்று. இதை நாங்கள் ஏன் சொல்லவில்லை? நாங்கள் இதை ஏன் செய்யவில்லை? இதை செய்துவிட்டால் பெரிய புராணத்தையும் தேவாரத்தையும் கொண்டே குப்பையில் போடு. செய்யப்படியாதபடியத்தான் இது தேவை என்று இன்றைக்கும் சொல்லுகிறேன். எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. நீ நினை நடக்கும்.
நினைச்சால் நடக்கும். நீ நினைக்க இல்லை, நீ பிழைகளை மட்டும் கை வைத்து கை வைத்து சேர்த்து கொண்டிருக்கிறாய். அதனாலே சமுதாயம் அழிந்து கொண்டிருக்கிறது. பிறகு சமயம் பிழை என்று சொல்லுகிறாய். சமயம் அப்படி உனக்கு சொல்லித் தரவில்லை, மறந்து போகாதே. இதில் இன்னொரு இவரையே வச்சு இன்னொரு சுவையான கதை இருக்கிறது. நான் இதெல்லாம் படித்து ரசித்து ரசித்து படித்திருக்கிறேன். சமயமாக படிக்க இல்லை, சமுதாயமாக பார்த்திருக்கிறேன். இந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணருடைய ஊருக்கு ஒரு தரம் போக வேண்டி வந்தது. இவர் சம்பந்தரோடையே போய் கொண்டிருக்கிறார். ஒரு முறை திருநீலகண்ட தர்மபுரம் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் இருந்த அவர்கிட்ட பிறந்த இடம், அங்கே போக வேண்டி வந்தது. சம்பந்தர் போனார். அங்கே போய் கோயிலில் பாடினார். இவர் பிடில் வாய்ச்சார். இந்த ஊரை கெடுக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருப்பான், எல்லா ஊரிலும் இருப்பான். ஊரை கெடுக்கிறதுக்குன்னு கொஞ்சம் பேர் இருப்பான். இவர் வாசிக்கிறார், அவர் பாடுகிறார். அது ரெண்டும் சிவத்தில் நிற்குதுகள், அது ரெண்டும் மேல்நிலையில் நின்று பாடுதுகள். இந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணவருடைய இனத்தைச் சேர்ந்த கொஞ்சம் பேர் என்ன செய்தான் என்றால், எனக்கு எங்கள் ஊர் பாசையிலேயே பேச வேணும் போல இருக்கு. அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், சம்பந்தர் பாடுகிறார், இவர் வயலின் வாசிக்கிறார். இந்த கொஞ்சம் பேர் கட்சி கட்டினான். இதில் தான் பாருங்க, இந்த உலகத்தினுடைய நாசமெல்லாம் தோன்ற இடம் இதுதான். அவன் என்ன செய்தான், கொஞ்சம் பேர் சம்பந்திட்ட பாட்டில் ஒன்றுமில்லை சார், நம்ம பிள்ளை வாசிக்கிறதால தான் அவர் பாடுறாருன்னுட்டான். சம்பந்தர் என்ன சார் சம்பந்தர் பாடுறார், அவர் அவருடைய செவியன் பாடினால்தான், நம்ம பிள்ளை வாசிக்குது அதனால தான் அவர் பாடுறார் என்றான் கொஞ்சம் பேர். இப்படி கிளப்பி விட்டுட்டா போதும் ஒரு சமுதாயத்தை கெடுக்கிறதுக்கு. நான் இப்பவும் சொல்கிறேன் பாருங்க, நன்மையை கொண்டு வர்றதுல கொண்டு தீமையை லேசாக கொண்டு வந்துடலாம், அதை திருத்த முடியவே முடியாது. இப்படித்தான் இந்த இந்த நம்ம இனம் செய்து கொண்டிருக்கிறது. ஒருத்தன் அதுக்குள்ள பேசியிருப்பான், நம்ம பிள்ளை தானே வாசிக்கிறான் என்றான். உடனே பக்கத்தில் இருந்தார், இவர் சொல்கிறது சரிதான், நம்ம பிள்ளை வாசிக்கிறபடியாக தானே சம்பந்தர் ஒரு கட்சி உண்டாயிட்டுது. என்ன கட்சி? சம்பந்தருக்கு எதிரான கட்சி. இதை கவனிச்சுட்டா இதை எப்படி உடைக்கிறது என்று சொல்கிறோம் பாருங்க. இதை எப்படி உடைக்கிறது? இது பிரச்சனையை சொன்னால் பெரிய பெரிய கட்டித்தனம் இல்லை, இது உடைக்கிற வழியும் சொல்ல வேணும். இப்போ கோயிலுக்குள்ளேயே கட்சி பிரிஞ்சுட்டு, பிராமண கட்சி பாணர் கட்சி என்று ரெண்டு கட்சி பிரிஞ்சுட்டுது. பிரிஞ்சோடனே இப்போ இது என்ன இருக்கும், பெரிய போராட்டமாக வெடிச்சு கொண்டு சம்பந்தனை வெட்டி இருப்பார்கள், இல்லாட்டி இவரை வெட்டி இருப்பார்கள். இவர் என்ன செய்தார் தெரியுமா? இது காதில் விழுந்துட்டு, யாருக்கு? திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கு காதில் விழுந்துட்டுது. அவர் சம்பந்தருக்கு பக்கத்தில் வந்தார். இப்படி எல்லாம் மனுஷர்கள் இருந்துதானே ஐயா இருக்கிறார்கள். நாங்களாக இருந்தால் என்ன இப்படி சொன்னோன்னே இன்னும் கொஞ்சம் வயலனை இறுக்கி வாசிப்போம், நம்ம கட்சிக்காரன் சொல்கிறான், ஆகவே நான் வாசி தான் இவர் பாடுறார் போல இருக்குன்னு நானே நினைச்சிருவேன்.
இதை கேள்விப்பட்டோன்னு திருநீலகண்டர் பதறி போனார். அட பைத்தியக்காரங்களா, இப்படி வச்சு இந்த தெய்வ நிலையில வச்சு நீ இப்படி விஷத்தை பூத்துறியேடான்னு பயந்துட்டார். டக்குண்டு வந்து ஞானசம்பந்தருக்கு பக்கத்தில் நின்றார். ஞானசம்பந்தர் என்னப்பான்னு கேட்டார். எனக்கு ஒரு சின்ன உதவி செய்ய வேணும் என்று கேட்டார். யாரு? திருநீலகண்ட யாழ்ப்பாணர். எனக்கு ஒரு சின்ன உதவி செய்ய வேண்டும். என்ன உதவி செய்ய வேணும் என்று ஞான சத்தம் போடாதீங்க, ரகசியமாக வாங்க, இதெல்லாம் பெரிய புராணத்தில் இல்லை, என் கற்பனை. ஞானசம்பந்தர பக்கத்தில் கூப்பிட்டுருப்பார். என்னென்று கேட்டார். எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். என்ன உதவி? நீங்கள் இப்போ ஒரு பண் பாட வேணும், அந்த பண்ணுக்கு என்னால் வாசிக்க முடியாமல் போக வேணும், அப்படி ஒரு பண் பாடுங்கள். ஆறாவது ஒருத்தன் செய்வானா இதை? தன்னை தானே தாழ்த்தி கொள்ள முடியுமா? நீங்கள் இப்போ ஒரு பண்பாட வேணும், அந்த பண்ணுக்கு நான் வாசிக்கப்படாது, வாசிக்கப்படாது இல்லை, வாசிக்க முடியாமல் போய்விட வேணும், அப்படி ஒரு பண்பாடு. நான் சொல்கிறேன் பாருங்க, நான் சம்பந்தரில் அன்பிருந்தாலும் சொல்லிட்டு போகலாம்ட்டீங்க. நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க, எவன் எதை செய்தாலும் ஒரு கலைஞன் தன்னுடைய ரோசத்தை விட்டு கொடுக்க மாட்டான். மறந்து போகாதீங்க. நான் எப்பவும் சொல்கிறது உண்டு, 3 பேருக்கு வயசு போனதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ட்டு என் குருநாதர் சொல்லியிருக்கிறார். 3 பேருக்கு வயசு போனதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒன்று, பெண்ணுக்கு வயது போனால் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆணுக்கு வயது போனால் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு கலைஞனுக்கு வயது போனால் எப்படி கண்டுபிடிப்பது? இது என்ன பெரிய விஷயம், பர்த் சர்டிஃபிகேட்டை பார்த்தா தெரிஞ்சு போச்சுன்ட்டு நீங்கள் நினைப்பீங்க. அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. 90 வயது இளைஞனும் நடமாடுகிறார்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? 90 வயது இளைஞர்களும் நடமாடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். 18 வயது கிழவனும் நடமாடிக்கொண்டு தான் இருக்கிறான். ஆகவே பர்த் சர்டிஃபிகேட்டை வச்சு இதை கண்டுபிடிக்க முடியாது. எப்படி கண்டுபிடிப்பது? ஒருவனுக்கு வயது போனதை எப்படி கண்டுபிடிப்பது என்பதுக்கு எங்கள் ஐயா சொல்லுவார், ஒரு பெண்ணுக்கு வயது போனதை எப்படி கண்டுபிடிக்கலாம் என்றால், முதல்ல ஆணை சொல்கிறேனே, ஆணுக்கு வயது போனதை எப்படி கண்டுபிடிக்கலாம் என்றால், எப்போ அழகான பெண்களுக்கு மத்தியில் கூச்சம் இல்லாமல் போய் நிற்க தொடங்கிட்டானோ அப்போ அவனுக்கு வயசு போச்சுன்னு தெரிய வரும். அழகான இளம்பெண்களுக்கு மத்தியிலே கூச்சம் இல்லாமல் ஒருத்தன் போய் நின்றா அவனுக்கு வயசாச்சுன்னு அர்த்தம். அல்லது அழகான இளம்பெண்கள் இவனுக்கு பக்கத்தில் வந்து கூச்சம் இல்லாமல் நின்றா இவனுக்கு வயசாயிட்டுன்னு அர்த்தம். இது ஆம்பளைக்கு வயசாக போனது அரிய சில. இப்போ பாருங்க, இப்போ சில பிள்ளைகள் சில பையங்களுக்கு பக்கத்தில் கூச்சம் இல்லாமல் நிற்குதுகள், கிழவன்களுக்கு பக்கத்தை போக பயப்படுதுகள். ஏன் தெரியுமோ? இவன் தான் இளைஞன், அவன்தான் கிழவன். அப்படி இருக்குது. வயதில் இல்லை, மனதில் இருக்குது. அப்போ இளம்பெண்கள் ஒருவனுக்கு பக்கத்தில் கூச்சம் இல்லாமல் கலந்து வந்து பழகத் தொடங்கிட்டால் அவனுக்கு வயசு போச்சுன்று அர்த்தம். இதை நான் ஒத்துக்கொண்டேன், ஏன்னா எனக்கு அது நடக்குது.
ஒரு பெண்ணுக்கு வயது போனதை எப்படி கண்டுபிடிக்கலாம் என்பதை எங்கள் ஐயா சொல்வார். பெண்ணுக்கு வயது போனதை எப்படி கண்டுபிடிக்கலாம் என்றால், என்றைக்கு பெண்ணுக்கு நாணம் குறைகிறதோ அன்றைக்கு அவளுக்கு வயது போய்விட்டது என்று அர்த்தம். இப்போ சேலை விலகி இருந்தால் அது இருக்கட்டும் மட்டும் இப்படியே இருப்பாள், இருந்தால் கிழவியாயிட்டார் என்று அர்த்தம். இப்போ அதெல்லாம் சொல்லப்படாது, அது வேறு விஷயம். நாணம் குறைகிற பொழுது பெண்ணுக்கு வயதான அர்த்தம். ஒரு கலைஞனுக்கு எப்போ வயதானது தெரியுமோ? ரோசம் குறைகிற பொழுது அவனுக்கு வயசாயிட்டுன்னு அர்த்தம். ஒரு ஒரு இப்போ அவரும் பேசுகிறார், நானும் பேசுகிறேன். அவர் நினைக்க வேணும் இவரை வெல்ல வேணும் என்று, நான் நினைக்க வேணும் இவரை வெல்ல வேணும். அப்படி நினைக்காட்டி நாங்கள் கலைஞர்கள் இல்லை. நான் அப்படி தான் சொல்கிறேன். ஒரு நாதஸ்வர வித்வான் ரெண்டு பேர் வாய்ச்சா இவன் நினைப்பான் அவனை விழுத்தர வாசிக்கிறனா இல்லையான்ட்டு, அவன் இவன் இல்லை அவன் வாசிட்டு போட்டு நான் விழுகிறேன்டா இவன் கிழவனா போனான்ட்டு அர்த்தம். இப்போ பாருங்க, ரோசம் உள்ளவர்கள் ஞானசம்பந்தர் அப்பேற்பட்ட தெய்வ குழந்தை, அவருக்கு வாசிக்கிற பிள்ளை இந்த பிள்ளை, இது வந்து சொல்லுது, ஞானசம்பந்தர்கிட்ட சொல்லுது, நான் வாசிக்க முடியாதபடி ஒரு பண்பாடுங்க, தான் தோக்கிறதுக்கு வழி சொல்லும்படி சொல்ல ஒருத்தன் சொல்லுவானா? அவன் சொன்னோன்னே ஞானசம்பந்தர் என்னத்துக்குப்பா அது விடு, இல்லை இப்படி கொஞ்சம் பேர் பேசுறது காதில் விழுது, அவன் பேசிட்டு போட்டும் விடு, இல்லை இல்லை விடப்படாது, இப்படி விட்டால் நாளைக்கு அவனெல்லாம் சேர்ந்து ஒரு கட்சி தொடங்கிடுவான், விடப்படாது. ஆகவே நாம் ஒன்று செய்வோம், நீங்கள் பாடுங்க, நான் வாட்சி பார்க்குறேன், நானா முடியாமல் போகணும், அப்படி பாடுங்கண்டா. சரி நீ கேட்குற பாடுறேன் என்று ஞானசம்பந்தர் ஒரு பண்பாடினார். மாதர் மடைப்பிடி என்று அந்த பாட்டுக்கு அர்த்தம் பேர் என்று நினைக்கிறேன், தேவாரம். அது பாடினோடனே அதுக்கு அந்த பேருக்கு வாசிக்க முடியலை. அதனால் அதுக்கு இவருக்கு பெரிய வெக்கமாக போச்சு, என்னவோ கலைஞன் அல்லவா, வாசிக்க முடியாமல் போச்சு அந்த பாட்டுக்கு. யாழை எடுத்து முறிக்க போனார். இதுக்கு மேலே இந்த யாழை நானே வச்சு அவனை என்னவோ உள்ளுக்கு ஒரு கலைஞன் இருந்திருப்பான் அல்லவா, நான் சொன்னதுக்காக நீங்கள் வாசிட்டீங்க, என்னால் வாசிக்க முடியல சாமி, நான் இந்த யாழை இனி முறிச்சுடுறேன்னு முறிக்க போனார். சம்பந்தர் தடுத்தார், வச்சிருப்பா, இவனுக்காண்டி நீ ஏன் முறிக்கிற? அப்படி பாடின அந்த பண்ணுக்கு யாழ் முறி பண் என்று இன்றைக்கும் பெயர். அந்த பண்ணுக்கு யாழ் முறி பண் என்று பெயர். இதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது, தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் எங்களுக்கு மைக்கேல் ஜாக்சனை தெரிஞ்சால் போதும், அப்படித்தானே வாழ்கிறேன். நமக்கு என்னென்று சுதந்திர தினம் வரும், நமக்கு என்ன உரிமை இருக்கிறது? இந்த திருவாசகம் தேவாரத்தை இன்னும் பத்திரமாக பாதுகாக்க வல்லவா வேண்டும். இதையெல்லாம் யார் செய்து நமக்கு சொல்லித்தரப் போகிறார்கள்? சமுதாய வாழ்க்கைக்கு ஒவ்வொரு ஆணியும் அக்கு வேறு ஆணிவராக சொல்லித் தந்தாரே. ஒரு பெரிய செட்டியார் ஞானசம்பந்தர் போகிறார், ஒரே பிள்ளை, அந்த பிள்ளை பாம்பு கடிச்சு செத்து போச்சு. இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். இவர் அந்த பிள்ளையை சம்பந்தருக்கு கட்டி கொடுக்க வேணும்னு நினைச்சு வச்சிருந்தார். அது செத்து போனோடனே அதை எரித்து சாம்பல் எடுத்து என்னவோ அவருக்குண்டு வச்சது அவருக்கே இருக்கட்டும்னு பானையில் வச்சுட்டார். ஞானசம்பந்தர் அந்த பக்கமாக வந்தார், இதை சொன்னார். உடனே ஞானசம்பந்தர் இறக்கப்பட்டார். ஐயோ அப்படியா, பானையில் இந்த எலும்பு இருக்குதான்ட்டு தேவாரம் பாடினா அது பழையபடி அழகான பெண்ணாக மாறிட்டுது. இப்போ செட்டியார் வந்து கேட்டார், சிவனேச செட்டியாரோ ஏதோ பேர், அவர் வந்து கேட்டார், இந்த பெண் உங்களுக்கு தான் வச்சிருந்தேன், நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
அடுத்த காரில் ஏற்று அப்படித்தானே நாங்கள் சொல்லுவோம். அவர் என்ன சொன்னார் தெரியுமா சம்பந்தர்? ஐயா, இந்த பிள்ளைக்கு நீ ஒருக்கா உயிர் கொடுத்த, அதனால் நீ அப்பன். இப்போ நான் உயிர் கொடுத்துருக்கேன், இப்போ நான் அப்பன். அப்பன் பிள்ளையை கட்ட முடியுமான்னு கேட்டார். கட்ட முடியுமான்னு கேட்டார். தனி மனித ஒழுக்கம் என்ன என்று தெரிகிறதா? இதை படிப்பதற்காக நான் சமயம் படிக்க வேண்டாமா கேட்கிறேன். திருமருகல் என்ற கோயிலுக்கு போகிறார். எனக்கு நேரமாகிறபடியாக நான் முடிக்கிறேன். திருமருகல் என்ற கோயிலுக்கு போகிறார். அங்கே போய் பெரிய கூட்டம், பஜனை கூட்டம் தான், எல்லாரும் போயிட்டார்கள். ஒரு மடத்தில் தங்குகிறார். லேட்டாக போச்சு, திருக்கதவம் பூட்டி விட்டார்கள். பூட்டின உடனே இனி போக இயலாத கோயிலுக்கு நாங்கள்கிட்ட ஆரையாவது ஃபோன் பண்ணி கதவு திறக்க சொல்லியிருப்போம். ஞானசம்பந்தர் படுத்துட்டார். படுத்துட்டு அடுத்த நாள் காலையில் விடிஞ்சோடனே கோயிலுக்கு போக எல்லாரும் கூட்டமாக போக புறப்பட்டார்கள். பக்கத்து மடத்தில் இருந்து ஒரு அழுகை சத்தம் கேட்குது. நாங்கண்டா என்ன செய்திருப்போம்? இப்படி வேட்டியை பிடிச்சி இந்த பக்கமாக பார்க்காம இப்படியே கோயிலுக்கு போயிருப்போம். அதானே நாங்கள் செய்திருக்கக்கூடிய வேலை. அவ்வளோ தூரத்திலிருந்து வந்து இதையா பார்க்க முடியும் என்று நினைப்போம். ஞானசம்பந்தர் சிவனை மறந்தார். நேராக அந்த பிள்ளையிடம் போனார். அந்த மடத்துக்கு போனார். அந்த மடத்தில் ஒரு இளைஞன் செத்து கிடக்கிறான். அந்த பெண் கிடந்து கதறுகிறாள். என்ன விஷயம் என்று கேட்டால், இந்த பெண்ணினுடைய தந்தை இந்த பெண் இந்த இவனுக்கு மைத்துனன். இந்த செத்த ஆடவனுக்கு இந்த பெண் அவனுடைய முறைப்பெண். அவன் அப்பனுக்கு 7 பெண்கள். ஒவ்வொரு பெண்ணையும் கட்ட இந்த மைத்துனன் வந்து கேட்பான். தந்தை ஏமாற்றி கொண்டே வந்தான். உனக்கு தான் உனக்கு தான் என்று சொல்லி வசதிப்பட்ட மாப்பிள்ளைக்கு கொடுத்துடுறது. இந்த கடைசி பெண் பார்த்தாள், அவள் தர்ம சிந்தனை உள்ளவள். எங்கள் மைத்துனர் எங்களை அடைய ஆசைப்படுக, அப்பா ஏமாத்துறாரே, இது சரி பிழை என்று நினைச்சு யார்கிட்டையோ சொல்லி அனுப்பி அவனை வர சொல்லி அவனோட புறப்பட்டுட்டாள். அவர்கள் வருகிறார்கள், திருமருகல் என்ற கோயிலுக்கு வருகிறார்கள். திருமருகல் என்ற கோயிலுக்கு வந்தால் அந்த கோயிலிலே இருட்டி போய்விட்டது. சம்பந்தர் அடுத்த மடத்தில், இவர்கள் இந்த மடத்தில் படுக்கிறார்கள். ராத்திரி ஒரு பாம்பு வந்தது. பாம்பு வந்து இந்த வணிகனை தீண்டியது. இந்த வணிகன் இவளை தீண்டவில்லை, பாம்பு தீண்டியது. அந்த அளவு ஒழுக்கம் பேணி இருந்தார்களே, என் தாலி கட்டவில்லை. காலையிலே எழும்பி கணவன் அவனை கூப்பிட்டு பார்த்தா செத்து கிடக்கிறான். ஐயோ நான் என்ன செய்வேன் என்று இந்த பெண் கதறி அழுகிறாள். என்ன சொல்லி அழுகிறாள் தெரியுமா? அப்பாவை கூப்பிட முடியாது, திட்டுவார், நீ சொல்லிட்டா போனேன்று. மாமன் வீட்டுக்கு போக முடியாது, என்ன கேட்டா வந்தேன் அவன் கேட்பான். அப்ப என்ன செய்வது? கடவுளை கூப்பிட்டு அழுகிறாள். சடையா எனுமாள், சரண் நீ எனுமாள், விடையா எனுமாள், வெறுவா விழுமாள், மடையார் குவளை மடரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள் மெலிவே என்று அவள் அழுத உடனே அந்த அழுகையை வாங்கி ஞானசம்பந்தர் பாடி காட்டுகிறார். அதான் இந்த தேவாரம். தேவாரத்தில் அந்த பெண் அழுகிற மாதிரி அழுது காட்டுகிறார். சடையா சரண்ணி விடையா என்று இந்த பெண் அழுகிறாளே, என்னப்பா நீ பார்த்து கொண்டிருக்கிற கோயிலுக்குள்ளே?
நீங்கள் ஒன்று நினைங்க, எங்கள் அடியார்கள் கடவுளை மிரட்டி இருக்கிறார்கள். போய் இந்த கொலரில் பிடிச்சி கேட்குற மாதிரி தான் கேட்டிருக்கிறார்கள். தூக்கிண்டு வா, கோயில் வாசலில் போடு. சிவபெருமானை எட்டி பார்த்தார். உனக்கு என்னடா அபிஷேகம், உனக்கு என்ன பஞ்சாரத்தி, உனக்கு என்ன மாலை, எல்லாம் இழுத்து போடு, வெளியில வா, இங்கே பார், ஒரு அபலை பெண் உன்னை நம்பி வந்தவள், ஒழுக்கம் பேணியவள், கணவனை இழந்து கிடக்கிறாள், கதறுகிறாள். இந்த சத்தம் விழாமல் உனக்கு வேதம் ஒலி கேட்கிறதா? வெளியில வா. இந்த வசனம் எல்லாம் நாம் பேசுகிற வசனம். ஆனால் சம்பந்தர் பேசினதுக்கு இதுதான் அர்த்தம். உடையாய் தகுமோ, இது நியாயமாப்பா, எப்படி நீ விட்டுட்டு இருக்கலாம் என்று கேட்ட உடனே சிவபெருமான் பயந்துட்டார். இவன் விட்டா என்ன என்னென்னமோ கேள்வி கேட்பான்ட்டு வெளியில வந்து அவனை பாம்பு கடிச்சவனை உயிர்த்ததாக ஒரு கதை. இன்றைக்கு நாங்கள் செய்வோமா? நாங்கள் செய்வோமா? கோயிலுக்கு போகிறது பக்தி என்றால் மனித குலத்தையே நாங்கள் திரும்பி பார்ப்பதில்லையே. எவன் எப்படி போனால் என்ன, செத்தால் என்ன, எனக்கு கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும், எனக்கு அபிஷேகம், அப்படிதான் இன்றைக்கு இருக்கிறான் பக்தன். ஆகவே தான் நான் சொல்லுகிறேன், அவனுக்கு இந்த மனநிலை வரும் வரைக்கும் இந்த சமயமும் இலக்கியமும் நின்றுதான் ஆக வேண்டும். அதனால் தான் நம் பெரியவர்கள் என்ன பாடி முடித்தார்கள்? ஞானசம்பந்தர் அந்த குழந்தை பாடியது, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நீ நினைத்தால் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. நல்லபடி வாழலாமடா, இந்த மண்ணிலே வாழ்வதற்கு ஒரு குறையும் இல்லை. கடவுள் எல்லாம் தந்திருக்கிறார். எத்தனை அழகான இயற்கை தந்திருக்கிறார், எத்தனை அழகான பறவைகளை படைத்திருக்கிறார், எத்தனை அழகான விலங்குகளை படைத்திருக்கிறார். புல்லிலேயே எத்தனை வகையான புல், தாவரங்களிலே எத்தனை வகையான தாவரங்கள், மனிதர்களிலே எத்தனை விதையான மனிதர்கள், எத்தனை பண்பாளர்கள், அறிஞர்கள், இத்தனையும் படைச்சிட்டு தானேடா உன்னை இந்த பூமிக்கு அனுப்பினார். இது கூடவா உனக்கு புரியவில்லை? இதை வச்சு கொண்டா வாழ முடியவில்லை, வாழ முடியவில்லை என்று தத்தளிக்கிறாய். ஞானசம்பந்தர் சொன்னார், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணினல் அகுதுரும் கழுமல வளநகர் பெண்ணினல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. அங்கோராள் நல்லபடி சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுறாரா, அப்படி வாழ்டா என்று ஞானசம்பந்தர் சொன்னாரே, அந்த அடியைத்தான் உங்களுக்கு சொல்ல நினைத்தேன். நீங்கள் கேட்டது மகிழ்ச்சி. இதை வாழ்க்கையிலே கடைப்பிடுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.